அரசியல் ஒரு நன்றி கெட்ட ஜென்மம் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி தான். ஒன்று பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லாட்டால் தொண்டர்கள் 1.5 கோடி தொண்டர்களும் அவரை ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 39 இடங்களில் ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே தேனி நாடாளுமன்றம் தான் வெற்றி பெற்றது. 38 இடங்களில் தோல்வி. அதற்கு முன்னாலே சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு நாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நன்றாக இருந்தது. அப்பதான் இந்த 10.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். எவ்வளவு சொன்ன கேட்கல. இடஒதுக்கீடு ஒதுக்குவதற்கு மாநில அரசிற்கு அதிகாரம் இருக்கிறது. எப்போது அது தர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறது. நிகழ்கால ஜனத்தொகை ஜாதி வாரியாக ஜனத்தொகை எடுக்கப்பட வேண்டும். 1970ஆம் ஆண்டுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நமக்கு இருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தது பின்னால் 1970இல் 77 ஜாதிகள் தான் அந்த 20% ஒதுக்கீடுக்குள் இருந்தது. ஆனால் இப்பொழுது 106 ஜாதிகள் அந்த ஒதுக்கீடில் இருக்கிறது. நான் எவ்வளவு சொன்னேன், சுப்ரீம் கோர்ட்டுடைய வழிகாட்டலில் இருக்கிறதுங்க. நம்ம 1970 ஜனத்தொகை இருக்கிறது, நிகழ்கால ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுக்கப்பட்ட பொழுது ஒவ்வொரு ஜாதியிலும் வந்து 106 ஜாதியிலையும் படித்தவர்கள் எத்தனை பேர் என்று கணக்கெடுக்க வேண்டும், படித்த பட்டதாரிகள் எத்தனை பேர் என்று கணக்கிட வேண்டும், படித்த பட்டதாரிகளில் எத்தனை பேர் அரசாங்க வேலைக்கு சென்றிருக்கிறார்கள் என்று கணக்கிட வேண்டும். இவைகளெல்லாம் எடுத்தால்தான் இந்த சட்டம் செல்லும் என்று எவ்வளவு சொன்னோம், கேட்கவில்லை, கேட்கவில்லை. இப்படி செய்ய கேட்கவில்லை என்ற காரணத்தினால் நம்முடைய தென் மாவட்டங்களில் 106 ஜாதிக்காரர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கவில்லை. அதனால் தான் அந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தோற்றோம். தேர்தல் பிறகு நான் சொன்னேன், சில கழகத்தின் சார்பாக சில கொள்கை முடிவுகள் எடுத்ததினால் இந்த தேர்தலில் நாம் தோல்வியடைந்தோம். இந்த தோல்விக்கு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி தான். பொதுச் செயலாளர் வந்துட்டார். கழகத்தின் சார்பாக நம்முடைய தலைமை கழகத்தில் பேசுகிற போது என்ன சொன்னாங்க? அவர் சிறப்பு ஆட்சி செய்கிறார், மக்கள் அவரத்தே மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள், அவர்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று அங்கே பேசியவர் சொன்னார். எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து அங்கே உட்கார வச்சுட்டார். எப்படி கூவாத்தூர்ல எம்எல்ஏக்கெல்லாம் பணத்தை கொடுத்து இவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி தான் தலைமை கழகத்திலேயே இந்த மாதிரி ஒரு கெட்ட முன்மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதுவரை இல்லை என்று ஒரு புதிய வரலாறு, தவறான வரலாறை நம்முடைய கழகத்திலே புகுத்தி கொண்டதன் காரணமாக இன்றைக்கு கழகம் பல்வேறு சிக்கல்களை கொண்டிருக்கிறது. அப்பொழுதுதான் நாங்கள் இப்போ தர்ம யுத்தம் ஆரம்பிச்சிருக்கோம்.
இந்த தர்ம யுத்தம் தொண்டர்களின் உரிமை. அவர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்த தொண்டர்களின் உரிமை. அந்த தொண்டர்கள் தான் தலைமை கழகத்தில் வருகின்ற பொதுச் செயலாளர் என்ற பதவியை அவர்தான் உருவாக்க வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும் தேர்தல் மூலமாக என்று தந்த உரிமையை பறிக்கின்ற பழனிசாமியை ஒன்று பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லாட்டால் தொண்டர்கள் 1.5 கோடி தொண்டர்களும் அவரை ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலை இப்பொழுது உருவாகியிருக்கிறது. அந்த சூழ்நிலை இப்பொழுது உருவாகியிருக்கிறது. பொதுச் செயலாளர் வந்தால் அவர் கட்சியை கட்டுக்கோப்பா அனைத்து தேர்தல்களையும் வெற்றி பெற வைப்பார் என்று சொன்னார்கள். என்ன நடந்தது? பொதுச் செயலாளர் வந்த பின்னால் ஈரோடு சட்டமன்றத்தில் கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலின் போது தர்மயுத்தம் தொண்டர்களுக்காக தர்மயுத்தம் நடத்திக்கு வந்து நாம் ஒரு வேட்பாளரை போட்டோம், வேட்புமனு தாக்கல் செய்தோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர் ஒரு வேட்பாளரை போட்டார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை எங்களையெல்லாம் அணுகி நம்மளுக்கு பொதுவான அரசு ரீதியாக எதிர்கட்சி திமுக, அந்த திமுகவை நாம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த நேரத்தில் தற்காலிகமாக இரட்டை இலை பழனிசாமிக்கு வழங்கப்பட்டது. ஆரம்பத்திலிருந்து உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, வழங்கப்பட்ட அத்தனை தீர்ப்புகளும் தற்காலிக தீர்ப்பாகத்தான் வந்தது என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. மீண்டும் இப்போ உச்ச நீதிமன்றம் சிவில் கோர்ட்டில் கீழே போய் ஹைகோர்ட்டில் வழக்கு நடத்திக்கலாம் சொல்லுங்க. இப்போ ஹைகோர்ட்டில் நடக்கும் போது அந்த ஹைகோர்ட்டில் கழகத்தினுடைய சட்ட விதியின்படி நடக்காத திரு பழனிசாமியுடைய முகமூடி கிழிக்கப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. இதுதான் வரலாறு. என்ன நடந்தது? ஈரோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இரட்டையிலேயே தற்காலிகம் வழங்கியாச்சு. நானும் வாபஸ் வாங்கிட்டேன், டிடிவி தினகரன் சாரும் வாபஸ் வாங்கிட்டாங்க. என்ன நடந்தது? கொங்கு பெல்ச்சு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை, இப்படி தென் மாவட்டங்கள் எப்படி அம்மாவுடைய கோட்டையாக இருந்ததோ அதுவும் அனைத்து இந்திய அண்ணா கோட்டையாக இருந்தது. இரட்டை இலையும் வழங்கியாச்சு. என்ன நடந்தது தேர்தலில்? 66,000 வாக்கு வித்தியாசத்தில் இரட்டை இலை தோற்கடிக்கப்படுகிறது. இதைதான் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா 1989 தன்னந்தனியாக சேவல் சின்னத்தில் நின்றபோது கூட 5 சட்டமன்ற தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்ற ஈரோடு மாவட்டத்தில் 66,000 வாக்குகள் வித்தியாசத்தில் இரட்டை இலை தோற்கடிக்கப்படுவதற்கு காரணம் பழனிசாமி. ஆக பழனிசாமி செய்த தாந்தோண்டித்தனத்தால், சர்வாதிகாரத்தால் முதலமைச்சரும் நானே இருக்க வேண்டும், பொதுச் செயலாளரும் நானே இருக்க வேண்டும், எதிர்கட்சியாக நாம் வந்துவிட்டால் எதிர்கட்சி தலைவரும் நானே இருக்க வேண்டும்.
எவ்வளவு பெரிய ஆசை இந்த கழகத்துக்கு. நீ என்னப்பா தியாகம் செஞ்ச? என்ன தியாகம் செஞ்ச? எந்த தியாகமும் செய்யலை. சந்தர்ப்ப சூழ்நிலையால் நான் 2 முறை அம்மா அவர்களை என்னை முதலமைச்சராக நியமித்தார்கள். அம்மா அவருக்கு சாதகமான சூழ்நிலை வரையுமே நானே அம்மாட்ட கொண்டு கொடுத்துட்டேன். உன்னை யார் முதலமைச்சர் நியமித்தது? யார் நியமித்தது சொல்லுங்க? சின்னம்மா அவர்கள் தான் இவரை முதலமைச்சராக நியமித்தார். சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக நியமித்த சின்னம்மா அவர்கள் நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன சொல்லுங்க? சொல்லலாமா? நன்றி வேண்டாமா? அரசியல் ஒரு நன்றி கண்ட ஜென்மம் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி தான். எவ்வளவு தியாகங்கள் செய்து அந்த கட்சியை இரண்டு தலைவர்களும் வளர்த்தார்கள். எத்தனை உயிர் பலி கொண்டு இந்த கட்சி வளர்ந்திருக்கிறது. சர்வசாதாரணமாக புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா நான் கொடுத்த நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பட்டத்தை ரத்து செய்து நீ பொதுச் செயலாளர் வருவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? இவையெல்லாம் இன்றைக்கு தொண்டர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் 38 வருவாய் மாவட்டம் இருக்கிறது. நாம் இந்த தொண்டர்கள் உரிமையை மீட்க இருக்கின்ற கூட்டமாக 31 கூட்டங்கள் இதோடு சேர்த்து நடத்தியிருக்கிறோம். இந்த 31 மாவட்டங்களில் நடந்த கூட்டத்தை விட ராமநாதபுரம் மாவட்டம் தான் மிகப்பெரிய கூட்டம். இன்றைக்கு நீங்கள் தொண்டர்கள் திரண்டு நிற்கிறீர்கள். தொண்டர்கள் திரண்டு நின்று உரிமையை மீட்டெடுக்கின்ற அந்த சத்தியாகிரகத்திற்கு நாங்கள் என்றும் துணை இருப்போம் என்று இன்றைக்கு நீங்கள் எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தந்திருக்கிறீர்கள் என்பதனை எண்ணுகின்ற பொழுது என்னாலும் உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, இன்றைக்கு இருக்க நிலைமை தொண்டர்களை மீட்கிறதுக்கு தான் நாம் இன்றைக்கெல்லாம் போராடி கொண்டு தர்மயுத்தம் தொடங்கி இருக்கும். அது உறுதியாக நாம் அதில் வெற்றி அடைவோம் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.